Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஆரி கிளாஸில் டே ஃபைவ் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு நாளும் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு டே கிளாஸ்லேருந்தே பாருங்கள். பத்து திங்ஸை வாங்கிக்கோங்க. இன்றைக்கும் ஒருத்தங்க போய் திங்ஸ் வாங்குறதுக்கு கேட்டிருந்தாங்க. ஸோ எதா இருந்தாலும் ஓகே, நீங்கள் ஃபஸ்ட்டே எடுத்தவங்க ஒருத்தவங்க போய் திங்ஸை வாங்கிட்டு நான் எப்படி ப்ராப்பராக கிளாஸ் எடுக்கிறேன்னு தெரியாமல் போய் வாங்கி நீங்கள் கஷ்டப்படக்கூடாது. ஸோ இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கு. இனிமேல் வாங்கினாலும் ஓகே தான், நீங்கள் வாங்கிக்கோங்க. திங்ஸை வாங்கிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி கண்டிப்பாக என்னோட நம்பருக்கு வந்து நீங்கள் ஃபோட்டோ ஷேர் பண்ணுங்கள். அந்த லக்கி பர்சன் யாருன்னு நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். தென் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆரி ஒர்க்கில் வந்து Beads வந்து ஸ்டிச் பண்ணுறது பேசிக்கே செயின் ஸ்டிச் தான். அதுக்கப்புறம் நம்ம கழுத்துக்கெல்லாம் ஓரத்துக்கு வந்து செயின் ஸ்டிச் போட்டதுக்கப்புறமா Beads ஒர்க்கு தான் கொடுப்போம். ஸோ சும்மா வள வள வளைன்னு நான் ஸ்டிச் பண்ணாமல் ஒரு ப்ளவுஸை உங்களால் எப்படி ஸ்டிச் பண்ண முடியும், அதுக்காக வேண்டி தான் இந்த ஆரி ஒர்க் கிளாஸ். பேசிக் திங்ஸை வச்சு நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலாம். நானும் அதை தான் படித்தேன், நானும் அதை வச்சு தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கும் அது மாதிரி சொல்லித்தர போகிறேன். இன்றைக்கி Beads ஒர்க்கு தான், Beads ஒர்க்கு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், தென் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறமா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தாலே உங்களுக்கு நிறைய டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லுவேன், அதெல்லாம் புரியும், சரியா? ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் என்ன பார்த்துட்ருக்க ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் இன்றைக்கி வாங்கி எனக்கு சென்ட் பண்ணது. ஸ்டாண்ட் இப்போதைக்கு அவங்களால வாங்க முடியலை, ஃப்ரேம் மட்டும் வாங்கியிருக்கேன்னு. அதுலேயுமே அவங்க நீட்டாக செயின் ஸ்டிச் போட்டு எனக்கு சென்ட் பண்ணாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, வேறையும் லாவண்யா வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணதை எனக்கு சென்ட் பண்ணி வைங்க. நான் அதில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தால் சொல்கிறேன். கரெக்ஷன் பெரிய அளவில் இல்லை, நீங்கள் இவ்வளோ பர்ஃபெக்டாக போடுறதே பெரிய விஷயந்தான். ஸோ சென்ட் பண்ணி தாங்க. அதில் நீங்கள் பெஸ்ட்டாக யார் நீட்டாக போடுறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக என்னோடய பர்த்டேக்கு அன்னைக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது. ஸோ அந்த லக்கி பர்சன் யாருன்னு பார்க்கலாம். இன்றைக்கி உங்களோட இதில் டே த்ரீ. ஸோ மூணு லைன் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே மூணு லைன் போட்டு வச்சுக்கோங்க. மூணு லைனில் கூடுதல் நீங்கள் போட்டாலும் சந்தோஷம்தான், கை திருந்தி வரும். இப்போ ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச் எடுத்திருக்கேன், துளிப் நீடில் தான் எடுத்திருக்கேன். சாரி, ஜரி த்ரெட் எடுத்திருக்கேன். ஜரி த்ரெட்டில் வந்து Beads போட்டு நீங்கள் நாட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக வந்து ஒரு முடிப்பிலே நிற்கும். நான் வந்து மூணு நாலு நாட்டு போட்டுட்டு இருந்தேன், இருந்துட்டு எலும்பதுக்கு கொஞ்சம் மடித்து அப்படி நாட்டு போடுறது. ஸோ இப்போது ஃபுல்லாக நாட்டு போட்டு எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி நான் Beads ஒர்க்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். என்ன நம்பி ஸ்டாண்டு வாங்கணுமா ஃப்ரேம் வாங்கணுமான்னு இருந்தவங்க நாளைக்கு கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாண்டும் ஃப்ரேமும் வாங்குவீங்க. இந்த வீடியோவிலேருந்து எனக்கு தெரியும் கண்டிப்பாக நீங்கள் வாங்குவீங்கன்னு. தென் சுகர் பீட்டர் தான் எடுத்திருக்கேன், சில்வர் கலர் எடுத்திருக்கேன். கோல்டன் கலர் வேணால் கோல்டன் கலர் யூஸ் பண்ணலாம். சில்வர் கலர் தான் கலர் தான் கைக்கு பக்கத்தில் இருந்து, அதனால் நான் அதை எடுத்திருந்தேன். இப்போ துளிப் நீடில் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்போ எந்த லைனுக்கு டேரெக்ஷனில் ஸ்டிச் பண்ணாமல் ஃபஸ்ட்டு லைன் ஃபஸ்ட்டு ஸ்டிச் மட்டும் அந்த லைனுக்கு நேரே ஆப்போசிட்டு பேக்கில் வந்து ஸ்டிச் பண்ணி இது மாதிரி நீடில் போட்டு நீடிலுக்கு உள்ள த்ரெட்டை கொடுத்து மேலே எடுத்துட்டு திரும்ப அகைன் அடுத்த சைடு ஸ்டிச் பண்ணணும். அப்போ ஒரு லாக் மாதிரி ஆகும். த்ரெட்டு சம்டைம்ஸ் உங்களுக்கு நீங்கள் த்ரெட்டு நாட்டு போட்டது கூட இலகினா கூட இந்த இது வந்து இலகி வராது, த்ரெட்டு வந்து டைட்டாக இருந்துடும் அதில். ஸோ அதுக்காக வேண்டி தான் ஃபஸ்ட்டே இப்படி பழகிக்கோங்க. இப்போது Beads நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். Beads வந்து நம்ம நீடில் எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நான் கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருக்கேன் Beads. இதை பின்னாடி நான் எப்படி லோட் பண்ணணும்னெல்லாம் சொல்லித்தரேன். இப்போ இந்த நடு விரலில் தான் நம்ம Beads இது மாதிரி நீடில் குத்தி இப்படி கோத்து எடுக்கணும். நீங்கள் இடது கையை எடுத்து அங்கே நீடில் ஒவ்வொன்றா போடக்கூடாது, இப்படி தான் நீங்கள் எடுக்கணும், சரியா? ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதை புரிஞ்சு நீங்கள் அப்புறமா ஈஸியாக இருக்கும்னு சொல்லி மனசில் தோணுனா உங்களுக்கு கண்டிப்பாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபோர் Beads எடுத்திருக்கேன். ஆனால் நான் ஃபோர் Beads எல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு டூ Beads தான். எப்போவுமே சுகர் பீடுக்கு ரெண்டு ரெண்டு பீடாக தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். இல்லைன்னா அது ஒழுங்காக லாக் ஆகாது. நம்ம ஸ்டிச் ப ஸ்டிச் பண்ணி போட்டதுக்கப்புறமா லூஸாக நின்ன மாதிரி இருக்கும், Beads வந்து தளர்ந்து நின்ன மாதிரி இருக்கும். இப்போது ரெண்டு பீடு எடுத்திருக்கேன். இப்போ பீடை வந்து அந்த த்ரெட்டுக்கு உள்ளே இறக்கி கொடுக்கறது மோதிர விரல், சரியா? நம்ம Beads லோட் பண்ணுறது நடு விரல், Beads அந்த த்ரெட்டுக்கு உள்ளாடி இறக்கி கொடுக்கறது வந்து மோதிர விரல். இப்போ ஸ்டிச் பண்ணுறதுக்கு உள்ள அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டை இது மாதிரி மேலே கொஞ்சம் தூக்கி எடுக்கணும். அடுத்து இந்த மோதிர விரல் வச்சு தான் அந்த நீடிலுக்கு ஹூக்கில் த்ரெட்டை மாட்டி வச்சுட்டு Beads உந்தி கொடுக்கணும், சரியா? தள்ளி கொடுத்துட்டு Beads பக்கத்துலேயே நம்ம ஸ்டிச் பண்ணணும். இப்போது நீடில் நீங்கள் தூக்கினீங்கன்னா த்ரெட்டு நல்லா பெருசாக வரும். அடியில் இருக்க த்ரெட்டை பிடிச்சி இழுத்தீங்கன்னா த்ரெட்டு ஷார்ட் ஆகும். இப்போ புரியும்னு நினைக்கேன். இப்போ அதே இடத்துல குத்தி நீடில் த்ரெட்டை ரொட்டேட் பண்ணி கொடுங்க. எப்படி நீங்கள் செயின் ஸ்டிச் போடுவீங்க அதே மாதிரி தான் சேம். ஆனால் மேலே எடுக்கிறப்ப அந்த Beads கோக்குறதுக்கு மட்டும் கொஞ்சம் நீட்டி வந்து த்ரெட்டை எடுக்கணும். இப்போ நார்மலாக நான் செயின் ஸ்டிச் போடுறேன். இது கூட நிறைய பேருக்கு ப்ளவுஸில் இந்த ஒர்க் இருக்கும். ஃபைனலில் நான் அந்த ப்ளவுஸையும் காட்டி தரேன் உங்களுக்கு. ஸோ Beads ஒர்க்கு பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும், என்னால் ஆரி ஒர்க்கு பண்ண முடியும், நான் கண்டிப்பாக ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி போடுவேன் அப்படின்னு. இப்போ பாருங்கள், நீட்டாக வந்து நான் Beads வந்து அதில் போடுறேன். திரும்ப ரெண்டு பீட் எடுத்தேன். மோதிர விரல் வச்சு தான் நீங்கள் நீக்கி பழகணும், சின்ன விரலெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அப்புறமா அதுக்கு பக்கத்துலேயே இது மாதிரி செயின் ஸ்டிச் போடுங்க. செயின் ஸ்டிச் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க போய் ஃபஸ்ட்டு கிளாஸ் செகண்ட் கிளாஸ் எல்லாம் பார்த்துட்டு வாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். தென் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், நான் கண்டிப்பாக போடுவேன், என்னால் படிக்க முடியும், நான் கண்டிப்பாக ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவேன் அப்படிங்கிறத நீங்கள் நம்புவீங்க. அதனால தான் ஃபஸ்ட்டு த்ரீ கிளாஸ் போய் பார்த்துட்டு வந்து இதை பாருங்க அப்படின்னு சொன்னது. தென் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சு எடுக்கிறப்போ நீட்டாக இருக்கும். ஒரு இது இந்த ஸ்டிச்சை பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு லைன் போடணும் கண்டிப்பாக. மூணு மூணு லைன் நீங்கள் போட்டிங்கன்னா தான் கை திருந்தி வரும், சரியா? Beads நீங்கள் அப்போ எத்தனை தடவை நீங்கள் கோப்பீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு இது ஒரு தைரியம் கிடைக்கும். நாளைக்கு வேறு ஒரு ஒர்க் படிப்பீங்க, இதை அப்படியே கோட்டை விட்டுருவீங்க. நாளைக்கு இதை நீங்கள் டச் கூட பண்ண மாட்டீங்க. அடுத்து எப்போது நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவீங்க தெரியுமா, அப்போ தான் இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணுவீங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் ஒரு மூணு லைனு டைம் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் நேரம் இருந்து போடுங்க.
இப்போ இந்த ஒர்க்கை வந்து பாருங்கள், இது எங்கேயாவது பார்த்த ஞாபகம் இருக்கா? ஒரு ப்ளவுஸில் நம்ம ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கு தான். ஸ்லீவுக்கெல்லாம் நம்ம ஒர்க் பண்ணோம் பாருங்கள். ஸ்லீவுக்கு செயின் ஸ்டிச் போட்டு த்ரீ பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ ஒரு மாடல் கூட படித்தாச்சு. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுறப்போ இந்த ஸ்லீவ் ஒர்க்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இப்போ அடுத்த ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பீட்ஸ் வந்து நம்ம இடைவெளி விட்டு ஸ்டிச் பண்ணோம். இனி நெருக்கி ஸ்டிச் பண்ணணும். சுகர் பீடு ரெண்டு ரெண்டு வச்சு தான் எடுக்கணும். நெருக்கி எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாட்டு போட்டு நான் தொடங்கிட்டேன் செயின் ஸ்டிச்சு. இப்போது அதுக்கு பக்கத்திலே ஸ்டிச் பண்ணணும், நெருக்கி ஸ்டிச் பண்ணணும். லைனு கண்டிப்பாக போட்டு தான் ஸ்டிச் பண்ணணும். லைன் போட்டாலுமே கோண கோணி மாணி தான் ஸ்டிச் பண்ணுவீங்க. இப்போது அடுத்த த்ரெட்டை கொஞ்சம் நீட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து ரெண்டு பீடு எடுத்துக்கோங்க, அதில் போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுங்க. இது மாதிரி தொடர்ந்து ஸ்டிச் பண்ணணும், ஒரே லைனில் தான் ஸ்டிச் பண்ணணும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணக்கூடிய ஒரு ஒர்க்கு தான் செயின் ஸ்டிச்சு மட்டும்தான். நான் தான் சொன்னேன் இல்லை, பேசிக்கே செயின் ஸ்டிச்சு. இந்த செயின் ஸ்டிச்சு தெரிஞ்சால் பீட்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணலாம். இந்த பீட்ஸு ஸ்டிச் பண்ண தெரிஞ்சால் நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னல் ஆரி டெய்லர் தான். ஏன்னா வேறு எதுவுமே இல்லை, பீட்ஸ் இல்லாமல் யாராவது ஒர்க் பண்ணியிருக்காங்களா, ஸ்டிச் பண்ணியிருக்காங்களா ப்ளவுஸு? நேற்றைக்கு மூணு லேயர் செயின் ஸ்டிச் தான் போட்டு காட்டினேன். அது ப்ளவுஸுக்கு கழுத்துக்கு ஓரத்தில் தைப்பாங்க. அதுக்கப்புறம் சுகர் பீட், அதுதான் நீங்கள் படித்தாச்சு. அதுக்கு அடுத்ததும் நான் இப்போது அடுத்து காட்டி தரேன் ஃபோர் எம்எம் பீடு எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு, அதையும் படிச்சிட்டிங்க. அதுக்கப்புறமா சுகர் பீட் வேணா இதில் ஸ்டோன் செயினை நீங்கள் பேஸ்ட் பண்ணலாம், ஒட்டலாம். அவ்வளோ தான். ஒரு அழகான ஆரி ப்ளவுஸ் உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். தென் மார்க்கிங் மட்டும்தான் ப்ராப்ளம். மார்க்கிங்கை நாளைக்கு நான் சொல்லி தருவேன். ஸோ மார்க்கிங் ஈஸியாக நீங்கள் போட்டிங்கன்னா உங்களோட ப்ளவுஸை நீங்களே மார்க் பண்ணி போட்டால் மதி. ஸ்டிச் பண்ண தெரியாட்டி உங்களுக்கு தெரிஞ்ச டெய்லர்கிட்ட நீங்கள் ஸ்டிச் பண்ண கொடுத்தா போதும். இப்போது ஃபோர் எம்எம் பீடு ஸ்டிச் பண்ணுறது சேம் மெத்தட் தான். ஆனால் இது வந்து சிங்கிள் பீடாக தான் எடுக்கணும். சுகர் பீட் ரெண்டு ரெண்டாக ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபோர் எம்எம் பீட் பெரிய சைஸ் பீடுன்னா நம்ம ஒன்று ஒன்றா தான் ஸ்டிச் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் போடும்போது லூஸ் ஆகும். உங்களுக்கு இப்போ தோணும் ஈஸியாக நம்ம ஸ்டிச் பண்ணலான்னு. தென் இது இல்லைன்னா நீங்கள் நார்மல் நீடில் கூட ட்ரை பண்ணுங்கள், சரியா? செயின் ஸ்டிச்சை போட்டுட்டு நார்மல் நீடில் கூட ஒத்த ஒத்தையாக நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி பழகுங்க வேணும்னா. இப்போ பாருங்கள், ஒரு சிங்கிள் சிங்கிள் பீடாக நெருக்கி தான் ஸ்டிச் பண்ணி பழகணும். ஃபஸ்ட்டே நீங்கள் லூஸாக ஸ்டிச் பண்ணி பழகிட்டிங்கன்னா அதே இதில் தான் லாஸ்ட் வரை இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு நெருக்கி ஸ்டிச் பண்ண மு வரலைன்னா நீங்கள் பிரிச்சுட்டு திரும்பவும் ஸ்டிச் பண்ணி பழகுங்க. நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ உங்களுக்கு கவனிக்காமல் நீங்கள் ஸ்டிச் பண்ணிகிட்டே போவீங்க. லாஸ்ட்டு பார்க்குறப்போ நெருக்கம் இல்லாமல் இருந்தால் திரும்ப அதை ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க, சரியா? தென் ஜரி த்ரெட் வச்சு ஸ்டிச் பண்ணணும். இதுவும் செயின் ஸ்டிச் தான். ஆனால் ஜரி த்ரெட்டு கொஞ்சம் கஷ்டம். நார்மல் செயின் ஸ்டிச் போடுறப்போ நம்ம ஜரி த்ரெட் யூஸ் பண்ணுவோம். அதை வந்து நம்ம ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் இந்த த்ரெட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிம்பிளாக நைஸாக இருக்கும். உங்களுக்கே தெரியும், பிடிச்சி இழுத்தா உடனே உடஞ்சி வந்துடும். தென் அதில் சின்னதாக பிரி பிரியாக நிற்கும், நூல் நூல் மாதிரி. நம்ம நீடில் போட்டு எடுக்கிறப்போ மேலே எடுக்கிறப்பலே கொஞ்சம் நூல் பூஞ்சு வரும், உடஞ்சி வந்துடும். ஸோ அதெல்லாம் நம்ம ஹேண்டில் பண்ணணுன்னா கொஞ்சம் கஷ்டம். அதனால் இந்த செயின் ஸ்டிச் போடுறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கான்ட்ராஸ்ட் கலரில் வேறு வேறு கலரில் ப்ளவுஸ் இருக்கிறப்போ உங்களுக்கு இது மாதிரி போட்டிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். தென் ஃபஸ்ட்டு நான் ஒரு Beads ஒர்க்கு தான் சொல்லி தந்தேன் இல்லை, ஒரு ஸ்லீவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலான்னு. அந்த ஒர்க்கை இந்த செயின் இந்த செயின் ஸ்டிச்சில் நீங்கள் இதே மாதிரி கலர் கலராக த்ரெட்டு போட்டு கூட Beads ஸ்டிச் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இதை ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் நான் ரொம்ப டைட்டாக எல்லாம் த்ரெட்டை பிடிக்கவில்லை, லூஸாக விட்டுருக்கேன். ஜஸ்ட்டு கையில் என் கையில் த்ரெட் இருக்குது, அவ்வளோதான். பிடிச்சது மாதிரியே இருக்கக்கூடாது. அது மாதிரி தான் நீடில்லையும் பிடிச்சி தூக்கி அங்கே இழுத்து எடுக்கக்கூடாது. நைஸாக அப்படி நம்ம பட்டும் படாமன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் எடுக்கணும். ஸோ அதை பார்த்து எடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப நீட்டாக வரும். நான் ஃபஸ்ட் டைம் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறப்போ ரொம்ப கஷ்டப்பட்டேன். தென் பார்த்தீங்கன்னா செயின் ஸ்டிச்சுக்கு நம்ம ஜரி த்ரெட்டுக்கு வந்து சிங்கிள் த்ரெட் எடுப்போம். ஆனால் இந்த சில்க் த்ரெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு த்ரெட் எடுக்கணும். நான் ஃபஸ்ட் வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன், ரெண்டு த்ரெட் எடுக்கணும். ஃபுல்லாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நானும் படிக்கிற டைமில் எனக்கு சில்க் த்ரெட்டில் வரவே செய்யாது. உங்களுக்கு வரலைனாலும் ஓகே, பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? உங்களுக்கு வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இந்த நயன் நீடில் சூப்பராக தைக்கலாம். இப்போ மூணு கிளாஸ் வந்து முடிச்சிருக்கோம். மூணு கிளாஸ்லேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாட்டு ஸ்டிச் பண்ணின்னு சொல்லி தந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மேலே தெரியிற நம்பருக்கு எனக்கு சென்ட் பண்ணி தாங்க. கண்டிப்பாக அந்த லக்கி வின்னருக்கான ப்ரைஸ் காத்துட்ருக்கு. லைக் செய்ய மறக்கிறது. தென் என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு அடுத்த கிளாஸில் பார்க்கலாம்.